Welcome to Renuka recipe and vlogs. வணக்கம் அனைவருக்கும். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எங்களுக்கு நிறைய பனி கொட்டி நிறைய குளிரும் கூடவாக இருக்கிறதால கொஞ்சம் உடல்நிலை வந்து நல்லதாக இல்லை. நாங்கள் இன்றைக்கு ஐயப்பன் கோயிலுக்கு இருபத்தி ஆறாம் தேதி பன்னெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நெய் நிரப்புற மகர மண்டல பூசை முடிவு நெய் நிரப்புற இதுக்கு போயிருந்தாங்க.
கடுமையான விரதம் இருக்கக்கூடிய இந்த நமது நாட்டினுடைய பெரும் சொத்தாக இருக்கக்கூடிய வட அமெரிக்காவுடைய பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய இந்த ஐயப்பனுடைய சன்னிதானத்திலே ஐயப்பனுடைய சாநித்தியம் நிறைந்திருக்கிற விழா நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது, கலியுகத்திலே சரணடைவது என்பது வேறு சாக்கு எதுவுமே கிடையாது என்பார்கள்.
இப்போ அங்கே ஐயப்பன் கோயில் இடம்பெற்ற நெய் நிரப்பு வைபவத்தில் இடம்பெற்ற சில காட்சிகளை இந்த பதிவில் தொகுத்துள்ளேன். நிறையவே ப புதிதாக சின்ன குழந்தைகள், ஆண் பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் வழமையாகவே மாலை போடுவார்கள் என்று
இறைவனுடைய பரிபூர்ண சரணடைகின்ற போது எங்கள் துன்பங்களிலிருந்து விடுதலையாவதற்கு ஒரே ஒரு வழி அந்த சரணாகதி தத்துவத்தை உணர்ந்தவனாக இருந்த நடுவுணர்ச்சியாகிய நெற்றிக்கருவாகியாக ஐயப்பனுடைய பாதத்திலே.
நிறையவே பக்தர்கள் மாலை போட்டிருந்தார்கள். அதிலும் அதிகமானவர்கள் இந்தியாவுக்கு செல்வதற்கு ஆயத்தப்படுத்தி பயணச்சீட்டுகளை எல்லாம் பதிவு செய்து கொண்டிருந்தார்கள்.
அவர்களின் மேலே வெந்துதான் தீரும் ஓர் நாள்.
எல்லா நிகழ்ச்சிகளுமே இடம்பெற்று கொண்டிருந்தன. மிகவும்
ஆ
பஜனைகள் அதுகளெல்லாம் கேட்க கேட்க நல்ல பரவச நிலையாக நல்ல சந்தோஷமாகவும் இருந்தது.
என்னை அறிந்தாய் எல்லா உயிரும் எனதென்றும் அறிந்து கொண்டாய்.
கோயிலில் எல்லாரும் பக்தர்கள் ஒழுங்காக வரிசையில் நின்று நெய் நிரப்பி ஐயப்பனை வழிபட்டு சென்றதை காணக்கூடியதாக இருந்தது.
கண்ணன் மனது கல்மனதென்றோ காண்டீபம் நழுவ விட்டாய், காண்டீபம் நழுவ விட்டாய்.
அதே நேரம் வந்திருந்த பக்தர்கள் அனைவர்களுக்கும் மிகவும் தாராளமாக அன்னதானம் வழங்கப்பட்டது.
மன்னனும் நானே மக்களும் நானே மரம் செடி கொடியும் நானே.
இந்த காட்சிகள் எல்லாம் இந்த காணொளியிலே தொகுத்துள்ளேன். பாருங்கள், இந்த காணொளிக்குள் செல்வோம்.
சொன்னவன் கண்ணன் சொல்பவன் கண்ணன். துணிந்து நில் தர்மம் வாழ்க. புண்ணியம் இதுவென்று உலகம் சொன்னால் அந்த புண்ணியம் கண்ணனுக்கே. போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் கண்ணனுக்கே. கண்ணனே காட்டினான் கண்ணனே.
ஜெய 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 சபரீஸ்வரா, ஜெய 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 சபரீஸ்வரா, ஜெய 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 புதநாதேஸ்வரா, ஜெய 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 புதநாதேஸ்வரா, ஜெய ஜெய ஈஸ்வரா, ஜெய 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 புதநாதேஸ்வரா, ஜெய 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 புதநாதேஸ்வரா. சுவாமியே ஐயப்போ பள்ளி கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை பாக்னவாச ஐயப்போ கப்புர தேவா ஐயப்போ இங்குரு தேவா ஐயப்போ.
இரு கண்ணில் ஒளியாகி இனி துருகில் அருளம்பேவா. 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 கருணையுலோ
ஐயப்ப மையன்பர்களே, உங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். எமது ஆலயத்தினுடைய தொண்டர்கள் உங்களுக்காக சேவையாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைய நாள் மிக வெற்றிகரமாக நேற்றைய முனம் இந்த நெல்லியப்ப கங்கரியம் சிறப்பாக இடம்பெற்றுக் கொண்டது. அதே போன்று இன்று இரண்டாவது நாள் இருபத்தி ஆறாம் தேதி இப்பொழுது பன்னிரண்டு மணியை அண்மித்துக் கொண்டிருக்கிறோம். எமது தொண்டர்கள் இங்கே சேவையாற்றுவது உண்மையிலே சுவாமிமார்கள். உங்களுக்கு ஏதாவது தடங்கல்கள் பிரச்சனைகள்
ஐயப்பா வருவாயே. பக்தர்களை பேச வந்து காத்து நிற்கும் கண்களையா, சித்தரை போல் ஆட வைத்து பாட வைத்த கண்களையா, பக்தர்களை பேச வைத்து காத்து நிற்கும் தேவமையா, மக்களை போல் ஆட வைத்து பாட வைத்த கண்களையா, ஐயப்பா வருவாயே, உங்கள் வந்தாயே, ஐயப்பா வருவாயே, உங்கள் வந்தாயே. தங்கையென வந்து நம்மை அன்பு செய்யும் கண்களையா,
கோவிந்தம் சரணம் சரணம் ஐயப்போ, சரணம் சரணம் ஐயப்போ, சுவாமி சுவாமி ஐயப்போ, சபரிமலை ஐயப்போ, சாஸ்தாவே ஐயப்போ, இந்தா வரார் ஐயப்போ, இந்தா வரார் ஐயப்போ.
எங்கள் சாமியே சரணமையா, சாமியே சரணமையா, எங்கள் ஐயனே சரணமையா. சமந்திக்கு மாலை கட்டி எங்கள் சபரிமலை வாசனுக்கு, சமந்திக்கு மாலை கட்டி எங்கள் சபரிமலை வாசனுக்கு அன்புடனே நான் எடுத்து ஐயா, எங்கள் சாமியே சரணமையா, சாமியே சரணமையா, சாமியே சரணமையா, சாமியே சரணமையா, எங்கள் ஐயனே சரணமையா. கோவித்துக்கு மாலை கட்டி எங்கள் பஞ்சமத சத்தாவுக்கு அன்புடனே நான் எடுத்து ஐயன் பாதங்களில் சூட்டிடுவேன். சாமியே சரணமையா. என்னிலே இருந்த ஒன்றை யாதறிந்து நின்ற பின் என்னுள்ளே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ? என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேனே. ஓம் நம சிவாய, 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 ஓம். பெரியதல்ல சிறியதல்ல போகுமாறி ஆடுவது அரியதாகி நின்ற நேர்மையாவர் காண வல்லரே. ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அழுவார், வெண்கலம் கரைந்த போது வேண்டும் என்று மருளுவார், நம் கலம் கவிழ்ந்த போது தாரும் என்று கோருவார். என் கலந்த லிங்கமாய லிங்கமாய ஈசனே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம்.
வந்ததென்னே. ஓம் நம சிவாய, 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 நம சிவாய. அஞ்செழுத்தும் எங்குமே நிறைந்தனே நம சிவாய. அஞ்செழுத்து பிரணமான மாயையே நம சிவாய. அஞ்செழுத்து நம்முள்ளே இருக்கவே நம சிவாய. உண்மையை நன்குரைந்து கொண்டே. ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. மங்களம் கூடும். ஜெய ஜெய தேவி, ஜெய ஜெய தேவி, துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி, ஜெய ஜெய தேவி, துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். போர்க்கரங்கள் பதினெட்டும் நம்மை சுற்றி வரும் பகை விரட்டும். போர்க்கரங்கள் பதினெட்டும் நம்மை சுற்றி வரும் பகை விரட்டும். நெற்றியிலே குங்குமம் பொட்டும் வெற்றி பாதையை காட்டும். நெற்றியிலே குங்குமம் பொட்டும் வெற்றி பாதையை ஆனந்தமாய் நடனமாடி பவனி வருகிறார். ஆனந்தமாய் நடனமாடி பவனி
மலைக்கு நெய் அபிஷேகம் மணிகண்டனுக்கு ஐயப்பா சுவாமியே ஐயப்பா. இருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய் அபிஷேகம் மணிகண்டனுக்கு. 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 சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா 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 சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா. கானகம் போய் தூக்கம் தனியாய் கூட்டி வந்த இருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய் அபிஷேகம் மணிகண்டனுக்கு. இருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய் அபிஷேகம் மணிகண்டனுக்கு. சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா சரணம் சரணமையப்பா. சரணம் சரணமையப்போ ஐயப்போ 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 ஐயப்போ
சரணமப்பா வந்தோமப்பா வாரோமப்பா வருவோமப்பா சாமி ஏதிந்தாகத்தோ
ஐயப்பா திந்தகத்தோ
ஐயப்பா திண்டாகத்தோ
சுவாமி திந்தகத்தோ
வராரையப்போ
இந்த வர ஐயப்போ
ஆடி வராரையப்போ
ஓடி வர ஐயப்போ
ஓடி வராரையப்போ
ஆடி வர ஐயப்போ
சாமி ஏதிந்தகத்தோ.
ஐயப்பா திந்தகத்தோ சாமியே திந்தகத்தோ
சாமி சாமி ஐயப்போ,
சரணம் சரணம் ஐயப்போ
சாஸ்தாவே ஐயப்போ,
சபரிமலை ஐயப்போ
சாமி சாமி ஐயப்போ,
சரணம் சரணம் ஐயப்போ
சபரிமலை ஐயப்போ,
சாஸ்தாவே ஐயப்போ
எப்போ போற மலைக்கு,
எப்போ போறோம் மலைக்கு
எப்போ போற மலைக்கு,
எப்போ போறோம் மலைக்கு
ஓடி போற மலைக்கு,
ஆடி போறோம் மலைக்கு
ஆடி போற மலைக்கு,
ஓடி போறோம் மலைக்கு பகவதியே பகவானே தேவியே தேவனே ஈஸ்வரியே ஈஸ்வரனே ஐயப்ப மாதம் சாமி மாதம்
பகவானே பகவதியே தேவனே தேவியே ஈஸ்வரனே ஈஸ்வரியே சாமி பாதம் ஐயப்ப பாதம் சாமி சாமி ஐயப்போ,
சரணம் சரணம் ஐயப்போ
சரணம் சரணம் ஐயப்போ.
சுவாமி சாமி ஐயப்போ அகிலத்தை கல்லும் முள்ளும் அகிலத்தை கல்லும் ஐயப்போ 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 துக்கிரிவையா துக்கிரிவையா ஐயப்போ ஐயப்போ
கல்லும் முள்ளும் ஆளுக்கு மெத்தை குண்டும் குழியும் கண்ணுக்கு வெளிச்சம் சுவாமி அப்பா வாரோமப்பா, வந்தோமப்பா, தூக்கி விடையா, ஏற்றி விடையா, சாமி அப்பா சரணமப்பா, சுவாமி சாமி ஐயப்போ,
சரணம் சரணம் ஐயப்போ
சரண சரணம் ஐயப்போ,
சாமி சாமி ஐயப்போ
வில்லாதி வீரனையா, வீரமணி கண்டனையா, பூலோகநாதனையா,
வீரமணி கண்டனையா வில்லாளி வீரனையா பூமி பிரபஞ்சனையா
பூமி பிரபஞ்சனையா, சாமி திண்டக தோம் தோம் தோம்,
பூலோகநாதனையா ஐயப்ப தன்னக்க தோம் தோம் தோம்
ஐயப்ப திண்டக தோம் தோம் தோம்,
சாமி தன்னக்க தோம் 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 ஐயப்போ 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 சாமியே ஐயப்ப மாரே சாமி மாரே ஐயப்போ ஐயப்போ
சாமி அப்பா சரணமப்பா, வாரோமப்பா, வந்தோமப்பா, என் குருநாதா சபரிகிரீசா, சுவாமியே ஐயப்போ, சாமி மாறே ஐயப்ப மாறே, சாமி அப்பா சரணப்பா, சுவாமி திண்டக தோம் தோம் தோம்,
ஐயப்ப தன்னக்க தோம் தோம் தோம்
ஐயப்ப திண்டக தோம் தோம் தோம்,
சாமி தன்னக்க தோம் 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 ஐயப்போ சாமியே சுவாமி சுவாமி ஐயப்போ
சுவாமியே ஐயப்போ, சரணம் சரணம் ஐயப்போ, சுவாமி சாமி ஐயப்போ,
சரணம் சரணம் ஐயப்போ வில்லாளி வீரனே
வீரமணி கண்டனே,
வீரமணி கண்டனே
வீரமணி கண்டனே.
ஓம் சாமியே.
ஐயப்ப மெய்யன்பர்களே, இன்று இரண்டாவது நாளாக எமது கைங்கரியம் சிறப்பான முறையிலே இன்று ஒரு மணியை அண்மித்திருக்கிறோம். உங்களுடைய இரு பாதார விந்தங்களையும் தொட்டு வணங்கும் பட்சத்திலே அறங்காவலர் சபையில் அருமையான முறையிலே இந்த கைங்கரியத்தை நடாத்தி வருகிறார். நேற்று முன்தினம் எவ்வாறு இந்த கைங்கரியம் சிறப்பாக இடம்பெற்றதோ அதே போன்று இன்றும் ஐந்து மணி வரையும் இறுதி சாமி தன்னுடைய நெய்யை நிரப்பும் வரையும் உங்களுக்கான அந்த நெய் வருகின்ற சம்பவம் இடம்பெறும். ஈவன் ஆறு மணி என்றால் கூடிய எமது அறங்காவலர் சபையினர் அருமையாக ஏற்பாடு பண்ணியிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து நேற்று நெய் நிறைந்த சுவாமிமார்களும் இன்று நெய் நிரப்புகின்ற சுவாமிமார்களும் உங்களுக்கான தீர்த்த துள்ளல் இன்று மாலை ஐந்து மணி அளவில், ஆறு மணி அளவில், ஏழு மணி அளவில்.
வெள்ளை மயிலறி வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே. வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே. வெள்ளை மயிலறி பெரும புகழை நெஞ்சம் நாடுமே.
சுவாமி Anushan Kalanathan, Anushan Kalanathan, four seven zero Anushan Kalanathan, three eighty three Raja, Harish Priyanandan, one four three six Harish, Harish Priyanandan, one ninety three Cheran Balasubramaniam, கண்ணன் சாமியின் குடும்பத்தினர் தயவுசெய்து வசந்த மண்டபம் பக்கத்தால் வரவும். சேரன் பாலசுப்ரமணியம், நிர்மலராஜா, கண்ணன் சுவாமி குடும்பத்தினர் வசந்த மண்டபம் பக்கத்துக்கு வரவும். One one five one Tamilselvan Ramathesu Tamilselvan. One three sixty one Vimalaraj Paramaguru. One one four eight Parthiban Sevarasa. One three three four Vijayaraj Kandasamy. Vijayaraj Kandasamy. One three four four Mallika Devi Kandasamy. Mallika Devi Kandasamy. Jagat Thiruchelvam. Madhusha Vignesh.
அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.